Hi friends, welcome to 3 Days 3 Topics. இன்றைக்கி பர்த்டே அண்ட் ஆனிவர்சரி செலிப்ரேட் பண்ணுற எல்லோருக்கும் நம்ம 3 Days 3 Topics family member சார்பாக இனிய திருமண நாள் நல்வாழ்த்துக்கள் மற்றும் பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். ஹாய் ரிஃபாயா அண்ட் ஹாய் யாஷுனி, ரெண்டு பேரும் ஹாய் சொல்ல சொல்லியிருந்தீங்க. உங்கள் ரெண்டு பேருக்கும் ஸ்பெஷல் ஹாய். வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே ஸ்பெஷல் ஸ்பெஷல் ஹாய். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Tip number 1, first tip என்னன்னு பார்க்கலாமா? ஃப்ரீயாக கொடுத்தாங்க, ஃப்ரீயாக கொடுத்தாங்க. 4-5 பக்கெட் வந்து வாங்கி வச்சிருந்தேன். ஆனால் பக்கெட்லாம் வேஸ்ட்டாக போச்சு. ஆனால் மூடி பார்த்தீங்க அப்படின்னா தங்கம் மாதிரி அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அந்த மூடியை தூக்கி போடுறதுக்கும் மனசு வரல. அதை வச்சு சூப்பரான Tip தான் பார்க்க போகிறோம். இப்போ ஸ்கூல் ரீஓப்பன் சீசன் ஆக போகுது இல்லையா? எல்லார் வீட்லேயுமே லேபிள், அட்டை, நோட்டு, ஸ்டிக்கரு ஒட்டுறது வெட்டுறது அப்படின்னே தான் போயிட்டுருக்கோம். அந்த வெட்டுறது ஒட்டுறதுலேருந்து அந்த அட்டையில் உள்ளே இருக்கும் பார்த்தீங்களா ரோலு, அந்த ரோலை தான் நான் வந்து எடுத்திருக்கேன். தூக்கி போட்டுறாதீங்க, வச்சுக்கோங்க. இப்போ அந்த ரோலை எந்த நீளத்துக்கு வேணுமோ அந்த நீளத்துக்கு கட் பண்ணிவிட்டு அடியில் ஒரு அழுத்து, அதுக்கப்புறம் மேலே உள்ள டபக்குன்னு ஒரு அழுத்து அழுத்துனீங்க அப்படின்னா நமக்கு ஒரு 2 டயர் ஸ்டாண்ட் வந்து கிடைக்கும். இதை வந்து நான் க்ளூகன் அப்ளை பண்ணி ஓட்டியிருக்கேன். ஃபெவிக்விக் அப்ளை பண்ணி ஓட்டுனீங்க அப்படின்னா இன்னுமே சூப்பராக இருக்கும். க்ளூகனை விட ஃபெவிக்விக் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். 5 ரூபா தான். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட 2 டயர் ரேக் வந்து ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது ஒரு முக்கியமான லான்ச்சை பற்றி சொல்லிட்டு அதுக்கப்புறம் வீடியோவை கண்டினியூ பண்ணலாம். ஏற்கனவே நம்ம மினி பேக் வந்து லான்ச் பண்ணியிருக்கோம். இப்போ ஸ்கூல் சீசன் அப்படின்றதுனால குழந்தைங்களுக்கான ஸ்கூல் லேபிள் எல்லாமே வந்துட்டு கஸ்டமைஸ்டு பண்ணி நம்ம வந்துட்டு புதுசாக வந்துட்டு லான்ச் பண்ணியிருக்கோம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் நேம் வந்து பெர்மனெண்ட்டாக பிரிண்ட் ஆகி வந்துடும். அதில் இருக்க கலர்ஸ், அதுக்கப்புறம் தீம் எல்லாமே உங்களோட கஸ்டமைசேஷன் தான். உங்கள் குழந்தைங்களோட ஃபோட்டோஸ் வேணும் அப்படின்னா ஃபோட்டோஸ் வச்சு நம்ம லேபிள் பண்ணிக்கலாம். இல்லைனா இப்போது வந்து டோரா புஜ்ஜி, அதுக்கப்புறம் Chhota Bheem, Hulk, Captain America, BTS theme, அது மாதிரி எந்த தீம் நீங்கள் கேட்குறீங்களோ அந்த தீமில் நம்ம வந்து கஸ்டமைஸ் பண்ணி உங்களுக்கு வந்து கொடுத்துடலாம். இதோட ஃபுல் டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி உங்கள் ஆர்டரை வந்து ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ரேட்டில் வந்துட்டு அவைலபிளாக இருக்குது. இப்போ வந்து வீடியோ கண்டினியூ பண்ணலாமா? இப்போ நம்மளோட 2 டயர் ரேக் வந்து ரெடி ஆகிடும். என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா மேலே வந்து தக்காளி, கீழே வந்து வெங்காயம் வச்சுருக்கேன். என்னோட வீடியோ எடுக்கிற நேரமோ என்னமோ தெரியல, ஒன்று கூட வீட்டில் அவைலபிளாக இல்லை. கீழே வந்து நீங்கள் வந்து சின்ன வெங்காயம் கொட்டி வச்சுக்கலாம், மேலே வந்து பூண்டு கொட்டி வச்சுக்கலாம். இப்போதைக்கு என்கிட்ட இருக்கிறது இதுதான். அதனால் இதை வச்சு உங்களுக்கு நான் மேனேஜ் பண்ணி காமிச்சிருக்கேன். எப்போ நான் வீடியோ எடுக்க வரணும் அப்போல்லாம் எதுவுமே வீட்டில் இருக்காது. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அது வெயிட் தாங்குமா அப்படின்றதுக்காக தான் நான் வந்துட்டு இந்த பெரிய வெங்காயத்தை தூக்கி மேலே உங்களுக்கு வந்து வச்சு காட்டுறேன். ஸோ சிம்பிளாக அழகாக வந்து பண்ணி முடிச்சிடலாம். இதை நம்ம ஃப்ரூட் ஸ்டாண்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். Tip number 2. அடுத்த Tip என்னென்னு பார்த்துடலாமா? அதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்வீட் பாக்ஸ் மூடி தான் நான் வந்து எடுத்திருக்கேன். ஸ்வீட் பாக்ஸ்னு சொல்கிறத விட பிரியாணி பாக்ஸ் மூடி அப்படின்னு கூட சொல்லலாம். நல்லா ஒயிட் கலரில் அழகாக இருக்குல்ல, இதை தான் நான் வந்து எடுத்திருக்கேன். அடுத்ததாக வந்துட்டு இந்த குழந்தைங்களோட புக்கை நல்லா பெரட்டு பெரட்டுன்னு பெரட்டுனீங்க அப்படின்னா அதில் உங்களுக்கு ஏதாவது பிக்சர்ஸ் வந்து கிளிக் ஆகும். அந்த புளியும் அழகாக தான் இருந்தது. இருந்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆந்தை வந்து என் மனசு ரொம்ப கவர்ந்துருச்சு. அப்படியே கண்ணாடிலாம் போட்டுக்கிட்டு இடுப்பில் கையை வச்சுக்கிட்டு என்ன அப்படின்னு கேட்குற மாதிரி இருந்தது. அதை பிடிச்சி கட் பண்ணி எடுத்து அதுக்கு பின்னாடி இடியாப்பம் புழியிற மாதிரி ஃபெஃபிகாலை வந்துட்டு நல்லா இடியாப்பம் மாதிரி புழிஞ்சு விட்டுட்டு அந்த மூடி மேலே அப்படி ஒட்டி விட்டுருங்க. இது மாதிரி நீங்களும் தேடினீங்க அப்படின்னா உங்களுக்கும் க்யூட்டான பிக்சர்ஸ்லாம் கிடைக்கும். இப்போ ஃபுல்லாக ஓட்டிட்டு அங்கங்கே ஒட்டி 3D effect மாதிரி ஆக்கிட்டு அதுக்கப்புறம் 3 ஹோல்ஸ் வந்து போட்டுக்கோங்க. கால்லேருந்து பிடிச்சி சாவி தொங்குற மாதிரி இருக்கிறதுக்காக கால் கிட்ட ஒரு ஹோலும் போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் நமக்கு எப்போதுமே டபுள் ஹூக் அப்படின்னாவே நமக்கு இந்த பேங்கிள் தான். நீங்கள் கம்பி வச்சுருந்தீங்க அப்படின்னா கம்பி கூட யூஸ் பண்ணிக்கலாம். அதை ஃபுல்லாக அந்த மாதிரி நல்லா எஸ் ஹூக் மாதிரி வளைச்சி விட்டு மூணையும் அதே மாதிரி அழகாக வளைச்சி விட்டுருங்க.
அப்புறம் அந்த புக்கையே மறுபடியும் பெரட்டு பெரட்டுன்னு பெரட்டி அதில் ஒரு கோட் இருந்தது, நேர்மை நன்மை தரும் அப்படின்னு, அதையும் தூக்கி அந்த வயிற்றுல வந்து ஒட்டிட்டேன். இந்த புக்கை பெரட்டின பெரட்ட நான் 12th பெரட்டியிருந்தேன் அப்படின்னா ஸ்டேட் ஃபஸ்ட் எடுத்திருப்பேன். அந்த அளவுக்கு பெரட்டி இதை வந்து தேடி எடுத்திருக்கேன். இப்போ அதை அப்படியே அழகா மல்லாக்கா கவுத்த போட்டு அது மேலே அந்த மாதிரி டபுள் சைட் டேப்பை 3 வந்து ஒட்டி விட்டுருங்க. ஒட்டிட்டு உங்களுக்கு எந்த இடத்துல ஸ்டிக் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த இடத்துல ஸ்டிக் பண்ணிக்கலாம். நம்ம ஆணி அடிக்கணும் அப்படின்னு எந்த அவசியமே கிடையாது. இந்த ஸ்டிக் பண்ணுறது பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து பீரோவில் இல்லை டைல்ஸில், அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா கண்ணாடி, ட்ரெஸ்ஸிங் டேபிள் இதிலலாம் ஸ்டிக் பண்ணிங்க அப்படின்னா அந்த டபுள் சைட் டேப்பை யாராலையும் அடிச்சுக்க முடியாது. யானையே பிடிச்சி இழுத்தா கூட வராது, அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக ஒட்டிக்கும். பட் நீங்கள் வாலில் ஸ்டிக் பண்ணிங்க அப்படின்னா கொஞ்சம் சந்தேகம் தான். இந்த கீச்சைன் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதை ஓப்பன் பண்ணி காட்டுறதுக்காக தான் காமிச்சிருந்தேன். Tip நம்பர் 3. அடுத்த Tip என்னென்னு பார்த்துடலாம். இதுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா சேம் அதே லைன் டேட்ஸ் பாக்ஸோட மூடி தான் நான் வந்து எடுத்திருக்கேன். இப்போ இந்த மூடியை வச்சு என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா இன்விடேஷன் கார்டெலாம் இருக்கும் இல்லையா, இப்போ வந்து கல்யாண சீசன் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதில் ஒரு கார்டை வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அந்த நீளத்துக்கு ஏற்ற மாதிரி கரெக்டாக கட் பண்ணிவிட்டு சின்ன வயசில் அந்த மாதிரி விசிறி மாதிரி மடிப்போம்ல, அதே மாதிரி விசிறி மாதிரி இந்த பக்கமும் அந்த பக்கமும் மாற்றி மாற்றி மடிச்சுக்கோங்க. ஒரு பீஸ் மடித்து முடிச்சாச்சு. அதே மாதிரியே இன்னொரு பீஸும் அதே சேம் அளவுக்கு நீளத்துக்கு மடித்து எடுத்துக்கோங்க. இப்போ ஃபுல்லாக வந்து மடித்து எடுத்தாச்சா. எடுத்ததுக்கு அப்புறமா இந்த பக்கம் ஃபெவிகால் அப்ளை பண்ணி ஒட்டிட்டு அதே மாதிரி இந்த பக்கமும் ஃபெவிகால் அப்ளை பண்ணி நல்லா ஒட்டிட்டு ஒரு 5 நிமிஷம் அந்த மாதிரி வாக்கிங் போங்க. வாக்கிங் போயிட்டீங்க அப்படின்னா அது வந்து ஸ்ட்ராங்காக ஒட்டிக்கும். அதுக்கப்புறம் மறுபடியும் ஃபெவிகால் அது மேலே அப்ளை பண்ணிவிட்டு கரெக்டாக அந்த லென்த்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஸ்கொயர் ஷேப்பில் ஒரு இதை வந்து கட் பண்ணிவிட்டு ஒட்டிக்கோங்க. அப்புறம் அடியில் வந்து இந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணணும். அடியில் நல்லா அழுத்திட்டு ஃபெவிகால் போட்டு ஒட்டிட்டீங்க அப்படின்னா இந்த ஷேப்பில் தான் இருக்கும். இப்போ நல்லா காஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி தான் இருக்கும். இதுவே அழகாக தான் இருக்குது. இன்னும் கொஞ்சம் அழகு சேர்க்கறதுக்காக அது மேலே கொஞ்சமாக ஃபெவிகால் அப்ளை பண்ணி அங்கங்கே பட்டி டிங்கரிங்லாம் பார்த்து லேஸ் ஒர்க்லாம் பண்ணி எடுத்தீங்க அப்படின்னா நம்மளோட சூப்பரான ஒரு ஆர்கனைசர் வந்துட்டு ரெடி ஆகிடும். இது பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இதில் என்ன வச்சுக்கலான்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்துட்டு ஏடிஎம் கார்டு பீரோவில் வந்து ஒட்டி வச்சிட்டிங்க அப்படின்னா இந்த பால் அட்டை, கேபிள் அட்டை அதெல்லாம் வந்து தேடணும் அப்படின்னு அவசியம் இருக்காது. அழகாக நம்ம வந்து இதில் வச்சிட்டோம்னா எடுத்துக்கலாம். பின்னாடி அதே மாதிரி 2 டபுள் சைட் டேப் போட்டு ஒட்டிக்கோங்க. நான் வந்து இது எங்கே ஆர்கனைஸ் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்க அப்படின்னா என்னோட ட்ரெஸ்ஸிங் டேபிளில் தான் வச்சுருக்கேன். இந்த பொட்டு தேடுற பாடு பெரிய பாடாக இருக்கும். நிறையா பொட்டு வச்சுருந்தோம் அப்படின்னா இதுதான் ஒரு பிரச்சனை. நான் வந்து வேறு மாதிரி ஒட்டி வச்சுருந்தேன், இருந்தாலும் இது கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்குது அப்படின்றதுனால இதில் வந்துட்டு ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேன். பார்க்கறதுக்கு இப்படி தான் இருக்கும். ஏற்கனவே நம்ம ட்ரெஸ்ஸிங் டேபிள் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக ஆர்கனைஸ்டாக தான் இருக்குது. நம்ம யூஸ் பண்ண செஞ்ச ஆர்கனைசரை தான் நான் இன்னமும் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். Tip நம்பர் 4. அடுத்த Tip பார்த்துடலாமா? ரொம்ப சிம்பிளான Tip தான். இதுக்கு நான் அந்த சர்ஃப் எக்ஸல், சர்ஃப், அதுக்கப்புறம் ரின் லிக்விடோட மூடி இருக்குல்ல, அதை தான் நான் வந்து எடுத்திருக்கேன். இதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடுப்புக்கு கீழே வந்து நம்ம ஸ்டாண்டாக தான் வந்து யூஸ் பண்ண போகிறோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா காரில் இருக்க மாதிரி டவுன் கிளியரன்ஸ் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். கையை வந்து உள்ளே விடவே முடியாது. இந்த வெங்காயம்லாம் நம்ம கட் பண்ணோம் அப்படின்னா ஒரு வெங்காயம் தெரிச்சு அந்தான பக்கம் ஓடிடும். எங்கே என்ன புடி பார்ப்போம் அப்படின்னு நம்ம சமையல் பண்ணுறப்ப நம்மக்கிட்ட விளையாட்டு காமிச்சிட்டு இருக்கோம். அது மாதிரி டவுன் கிளியரன்ஸ் அதிகமாக ஆக்கிறதுக்காக தான் இந்த மூடியை 4 பக்கமும் இந்த மாதிரி ஒட்டிட்டீங்க அப்படின்னா கீழே வந்து நீங்கள் வந்து நீங்களே நுழைஞ்சு உள்ளே போயிட்டு வரலாம். அந்த அளவுக்கு கேப் வந்து நமக்கு கிடைக்கும். இப்போ அதை காட்டுறதுக்காக தான் உங்களுக்கு வந்து வாட்டர் கேனை வச்சு நிரூபித்து காமிச்சிட்டு இருக்கேன்.
ஏம்மா ஏற்கனவே அடுப்பை உயரமாக வச்சுட்டாங்கன்னு உங்கள் வீட்டுக்கார்ட்ட சண்டை போட்டுட்டு இருந்தீங்க அப்படின்னா தயவுசெய்து இந்த டிப்பை யூஸ் பண்ணாதீங்க. இதை அப்படியே ஸ்கிப் பண்ணிவிட்டு அடுத்த டிப்புக்கு வாங்க போகலாம். இந்த டிப்புக்கு பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்துட்டு ரவுண்ட் ஷேப்பில் ஒரு ஸ்வீட் பாக்ஸ் மூடி தான் நான் வந்து எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் அதை குட்டி குட்டி ரவுண்டாக கட் பண்ணுறதுக்காக ஒரு செல்லோ டேப்போ இல்லை ரவுண்ட் ஷேப்பில் ஏதோ ஒன்று வச்சுட்டு இந்த மாதிரி 4 5 உங்களுக்கு எத்தனை போட முடியும்னு தோணுதோ அத்தனை வந்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு இப்போ எல்லாத்தையும் அழகாக வந்து கட் பண்ணி இந்த மாதிரி அழகாக வந்துட்டு இந்த வத்தல் வடவங்கள்லாம் காய வைப்போம்ல அது மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போது அதில் வந்து பாப்பாவாக போட்டுக்கோங்க. போட்டுட்டு இந்த பாவை அப்படியே அழகாக வந்து கட் பண்ணிக்கோங்க. 3 சைடு மட்டும்தான் கட் பண்ணணும். 4வது சைடு கட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அது ஸ்கொயராக மாறிடும். இப்போ கட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நம்மளோட ஹோம் மேட் ஹூக் வந்துட்டு ரெடி ஆகிடும். இதை நீங்கள் எத்தனை வேணாலும் செஞ்சு வச்சுக்கலாம். கடையில் போய் வாங்கிட்டு இருக்கணும்னு அவசியமே கிடையாது. இப்போ அதுக்கு பின்னாடி டபுள் சைட் டேப் போட்டு ஒட்டிட்டு அந்த இதுக்கு ஏற்ற மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஸ்க்ரீன் தானே போட போகிறோம், அதுதானே மெயின் ஹீரோ. இப்போ அந்த ஸ்க்ரீன் போடுறதுக்கு ஃபஸ்ட்டு இந்த மாதிரி என்ன கயிறு எடுக்கிறீங்களோ அந்த கயிறு எடுத்துகிட்டு முடிச்சு போடாமல் இந்த மாதிரி ரப்பர் பேண்ட் போட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் மாட்டுறதுக்கு நமக்கு வசதியாக இருக்கும். இப்போது எங்கே ஸ்க்ரீன் மாட்ட போகிறீங்களோ நேர் பக்கமாக பார்க்காம இந்த மாதிரி சைடில் இருக்கிற மாதிரி பார்த்து ஒட்டிக்கோங்க. அருகாலில் ஒட்டினீங்க அப்படின்னா டபுள் சைட் டேப் நல்லாவே ஒட்டும். அதே மாதிரி இந்த சைடும், அதாவது நேர் எதிர் ஆப்போசிட்டில் வந்து ஒட்டணும். நீ என்ன பார்க்காத நான் ஒன்றை பார்க்காத அப்படின்ற மாதிரி அந்த இதை வந்து ஒட்டிக்கோங்க. ஒட்டிட்டு இப்போ நம்ம மாட்டி வச்ச அந்த இதை மாட்டிக்கோங்க. அடுத்தது மூணாவது ஒரு ஹூக்கை தூக்கி நடு மண்டையில் ஒட்டிக்கோங்க. ஒட்டிட்டு அதை அப்படியே கொஞ்சம் இழுத்து பிடிச்சி மேலே வந்து போட்டுருங்க. போட்டுட்டிங்க அப்படின்னா ஆணியே அடிக்காமல் நம்ம வீட்டில் வந்து ஸ்க்ரீன் வந்து போட்டுக்கலாம். இப்போ வெயில் காலம் அப்படின்றதுனால நிறைய சிஸ்டர்ஸ் வந்து கேட்டிருந்தீங்க, பெட்ரூமில் வந்துட்டு வெயில் நிறைய வருது சிஸ், குழந்தை வச்சுருக்கேன், ஆனால் என்னால் வெயிலை ப்ரொடெக்ட் பண்ண முடியல அப்படின்னு நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக அந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். வாடகை வீட்டில் இருக்கவங்களுக்கும் இந்த டிப் ரொம்பவே யூஸ் ஆகும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஆணியே அடிக்காமல் நம்மளோட ஸ்க்ரீனை வந்து மாட்டி முடிச்சாச்சு. பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து மினி பேக் வந்து லான்ச் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். நம்ம கிட்ட ஃபஸ்ட்டு ஆர்டர் கொடுத்தது யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட சப்ஸ்கிரைபர் சிஸ்டர் மேக்வெல் கண்டெய்னர் வந்துட்டு சென்னையில் வந்து நடத்திட்டு இருக்காங்க. அவங்க தான் நமக்கு ஃபர்ஸ்ட் ஆர்டர் வந்து கொடுத்துருக்காங்க. 100 மினி பேக்ஸ் வந்து வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கான ப்ராசஸ் தான் போயிட்டுருக்கு. ஓரளவு 100 பேக்ஸும் கம்ப்ளீட் பண்ணி முடிச்சாச்சு. Thank you card அதுக்கப்புறம் உள்ளே போடுற திங்ஸை மட்டும் வச்சுட்டோம் அப்படின்னா நம்ம வந்து அவங்களுக்கு கொரியர் பண்ணிடலாம். உங்களுக்கும் இந்த மாதிரி மினி பேக்ஸ் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். எல்லா விதமான அக்கேஷனுக்கும் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியில் அவைலபிளாக இருக்குது. கம்மிங் டு the conclusion, இந்த வீடியோ உங்க எல்லாத்துக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங்.